வணக்கம் நண்பர்களே, இந்த கேள்வி திரும்ப வணக்கம். பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இப்போ இந்த மாதிரி ரிப்போர்ட் போகுது, பழனிசாமி கொண்டு போகிறாரு, இப்படிலாம் இந்த 80 கோடி பயணம் சொல்லியாச்சு விளக்கம். என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பி திமுக அதாவது மக்களுக்காக இல்லை, மக்களுக்கு கஷ்டப்படுறாங்க அவங்க, அந்த இது சொல்லுவாங்க. ஸ்டாலின் என்னன்னா திருப்பி ரெண்டாட்டு போகிற அதை வந்து காமிக்கணும் அப்படின்னு. ஆனால் இங்கே போகிறாங்க, அவன் அவன் காத்திருக்கிறான், மக்கள் பூரா மாற்றி போடணும் அப்படின்ட்டு அவங்க எண்ணம் இருக்குது. ஆனால் அதுக்கு ஒத்துழைக்கிற மாதிரி எடப்பாடி எனக்கு இன்னைக்கு கூடி சொல்லிக்கா பாருங்க, என்னை காப்பாற்றி விட்டது டெல்லி தான். அந்த தினகரெல்லாம் பிரிஞ்சு போகும்போது அப்போது 2020 அந்த பிரிஞ்சாங்க, 18லாம் பிரிஞ்சு போய் 18 எம்எல்ஏலாம் போய் தினகரன் பண்ணது. ஆனால் தன்மானம் முக்கியம், ஆட்சிக்கு வராட்ட பரவாயில்ல, திருப்பி ரிவால்ட் பண்ணுறது, எல்லாம் தெருவில் போயிடுவாங்க, ரோட்டில் நிற்க வச்சிருவேன் அப்படின்னு திருப்பி திருப்பி அவர் மணி திருப்பி திருப்பின்பார். இந்த தினகரன் கூடி கிண்டல் அடிப்பார். அது திருப்பி என்ன சொல்கிறாருன்னா, அந்த கட்சி வந்து பொதுவாக உள்ளது, இவரோட எம்ஜிஆர் ஜெயலலிதா கிடையாது, அந்த மாதிரி நினைக்கிறதே இல்லை. எது தொங்க வேண்டியதுன்னா இப்போ அட் பர்சன்ட் இம்மிடியட்டாக பாஜகனால பண்ண முடியாது, எப்போயும் லாங் டைம்லாம் யோசிப்பாங்க. அதுக்காக தான் இப்போ கூட்டணிக்கு சொன்னது. அதில் தான் இப்போ அது அண்ணாமலை இருந்ததுக்கெல்லாம் அதையும் கெடுத்து இப்போது நயினார் அப்படியே அங்கேத்த பக்கம் இருக்கார். அதிமுக இருந்ததுனால அந்த மாதிரி தான். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி இருக்கிற இடத்துல ஏற்கனவே வரல. இப்போது பார்லிமெண்ட்டில் இருந்தார் அண்ணாமலையோட தினகரன், இப்போது அதை காரணம் காட்டி வெளியில் போகிறார். ஓபிஎஸ் ஏற்கனவே இந்த ஆஃபீஸ் உடைச்சார், அது மாதிரி நிறைய சொல்லிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் ஏற்கனவே 7-8 மந்திரி டிஎம்கே போயாச்சு இருக்காங்க. இருக்கலாம், வெளில போனால் எல்லாம் வெளில போயிட்டு இருந்தால் யார் கட்சிக்கு இருப்பா? அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, தன்மானம் நமக்கு ஆட்சி வேண்டாங்க அப்படின்லாம் சொல்கிறார், இல்லாட்டி பரவாயில்ல. அப்போ இவர் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி ஒரு கருணாநிதி கூட எடுத்துக்க, அந்த மாதிரிலாம் இனிமேல் வர முடியாது, ஏஜ் ஃபேக்டர் ஆகி போச்சு. இப்போ யாருக்குமே அக்கறை இல்லை மக்களுக்கு இது பண்ணணும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே இதுதான், மாற்றி வரணும்னா நாளாகும். அப்போ அது வந்து திருப்பி போய் ஸ்டாலினே வரட்டும் இருக்காரா? அதனால என்ன விபரீதமாகும்? அது மக்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, உங்கள் கட்சியை காணாமல் போகுது, அவ்வளோதான் நடக்கும். ஸோ அதில் இல்லை. காரணம் என்னென்னா, சசிகலா சேர்த்தா இவங்களை சேர்த்தா திருப்பி உள்ளே வந்துட்டாங்கன்னா இவர் கதை கந்தலாயிருன்றது இவருக்கே தெரியும். ஏன்னா அப்படி வந்தவர் தானே, இவர் வந்தது எப்படி வழி. அதே மாதிரி அந்த பேக்கப்போடு தான் வந்து தொண்டர்கள்ட்ட கேட்காம அந்த லாபடி பண்ணாமல் பொதுச்செயலாளர் கொடுத்தாங்க.
அப்போது வந்து அதை கரெக்டாக ப்ராம்ப்டாக பண்ணலை அப்படிங்கிறாங்க. அப்போ காசு தான். அப்போ திருப்பி உள்ளே வந்தாங்கன்னா இன்னும் மாறுன்றது ஒரு பயம் இருக்குது. அந்த பயத்தில் வெறும் கட்சியை வச்சுருந்து நடக்குமா? இன்றைக்கி இல்லைன்னா அடுத்தப்பறம் கட்சி கலகலத்து போகத்தான் போகுது. யாரும் அங்கே இருக்க மாட்டோம். ஏன்னா இவ்வளோ தூரம் தோற்று திருப்பி தான் இருந்தால் எல்லாம் சேர்ந்து விரட்ட போகிறோம் எடப்பாடி, அதான் நடக்கும். அதுக்கு முன்னாடி முடிச்சுக்கிட்டு எல்லாம் சேர்த்தா உண்டு. ஒற்றுமையாக இருந்தால் வரலாம் வாழ்வு இல்லையா? அதானே. அப்போ மக்களுக்காக சிந்திக்கிற மாதிரி தெரியல. பொதுவாக யாரும் கிடையாது. ஆனால் இந்த கண்டிஷனில் இப்போ தேவை திமுக வந்து என்ன வாக்குறுதி நிறைவேற்றாமல் தெரியல. இவ்வளோ தூரம் எல்லாருக்கும் என்னென்ன இது பண்ணாங்க. ஒன்றும் இல்லை. இப்போ ஜிஎஸ்டியில் வந்து இப்போ கம்மியாகுது. நான் 2 ஸ்லாப் தான் கொண்டு போகிறாங்க. அது கம்மியாகும் போது அதுக்குள்ளே தினகரன் வெளியில் போய் அந்த பேட்டர் தான் பேச, ஜிஎஸ்டி பற்றி யாருமே பேசுறதில்ல. ஏன்னா ஊடகங்கள்லாம் திமுக ஊடகங்கள் ஜிஎஸ்டி. அப்போ அதனால தான் ஜிஎஸ்டி சம்மந்தமானதை எடப்பாடி சம்மந்தமாக கூட்டம் போகும்போது இனிமேல் வலியுறுத்த சொல்லுவாங்க. 22 தேதி மாறப்போகுது. இதில் அண்ணாமலை பிரச்சாரத்துக்கு மெயினாக வந்தால் தான் வேலையாகும். இல்லைன்னா எதுவுமே எடுபட போகிறதில்ல. அதுபோக இந்த கூட்டணி இது வந்து கூட்டணி போகிறவங்களாம் போ தெருவில் நிற்பேன்னா கடைசியில் நிற்க போகிறது அவங்களா இல்லை இவரான்னு தெரியல. ஏற்கனவே தனிச்சிருக்கும் போது காமிச்சிட்டா அப்படி அண்ணாமலை என்ன ஒரு லெவல் இதுதான் அப்படின்னு எத்தனை டெபாசிட் போயிருக்கு திமுக. இந்த லட்சத்தில் இருக்கிற ஆளுகள் வெளியில் போனால் ஏற்கனவே காவாசி பேருக்கு மேலே இப்போ மந்திரியாக இருக்காங்க திமுக. இன்னும் சொன்னால் இப்போ யார் தான் உனக்கு இருப்பா அப்படி ஒரு கொஸ்டின். ரெண்டாவது தெரிஞ்சு போச்சு பிரிஞ்சிருக்கும் போது. அப்போது அந்த கூட்டணி எல்லாம் சேர்ந்தால் தானே அந்த தேமுதிக உட்பட பாமக வரும். ஸோ என்ன லீடு எடுக்க பண்ண போகிறான்னு தெரியல. இன்றைக்கி டெல்லி போகிறாரு. ஆனால் ஸ்டேட்மெண்ட் இங்கே கொடுத்துட்டு போயிட்டார். அது யாருக்கு சொல்கிறாருன்னு தெரியல. எல்லாம் ரோட்டில் நிற்பாங்கன்னு. அது எலெக்ஷன் ரிசல்ட் வந்தால் தெரிய தான் போகுது. கூட்டணி போடாமல் இப்படியே போயிட்டு இருந்தால் அதான் கதையாகும். அதில் குறிப்பாக அண்ணாமலையை இவர் சேர்த்துட்டு மேலே ஏறுனா தான் அதுக்கு கொஞ்சமாவது இதாகும். இல்லைன்னா அவன் கொங்குல வரலன்னு சொல்லி அதை நோக்கி தான் பார்ப்பான் திமுக. அப்போ இவர் இருக்கிற கொங்கு விட்டுட்டு என்ன பண்ண போகிறாங்க? இன்னும் நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு. என்ன பண்ணுறாரு? காலங்கள் இருக்குன்னு சொல்லி அது போயிட்டே தான் இருக்காலும் என்ன பண்ணுறாங்க இப்போ? நன்றி.